ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
omsakthi. பிறருக்கு கொடுத்து மகிழ்வதில் உள்ள இன்பத்தை உணரும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். பெண்களுக்கு ஆன்மீகத்தில் முன்னுரிமை கொடுத்த நம் bangaru மகானின் அவதார திருநாளுக்கு இன்னும் இருப்பது இருபத்தி ஐந்து நாட்கள் மட்டுமே. குருவாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. தாய் தந்தை பிறந்த நாள் விழா என்றால் குழந்தைகள் சந்தோஷப்பட வேண்டும். குழந்தைகள் பிறந்த நாள் விழா என்றால் தாய் தந்தையர் சந்தோஷப்பட வேண்டும். ஆன்மீகத்தில் குருவிற்கு பிறந்த நாள் என்றால் பக்தர்கள் சந்தோஷப்பட வேண்டும். குருவிற்கு பிறந்த நாள் கொண்டாடுவது உங்கள் வாழ்வில் மிக முக்கியத்துவம் கொண்டது. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருச்சி மாவட்டம் அதவத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. என் பேர் நீலாவதி. நானும் எங்கள் வீட்டுக்காரும் பதினஞ்சு வருஷமாக இந்த கோயிலுக்கு வரோம். ஆனால் நான் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக மாலை போட்டு வந்துட்டு இருந்தேன். எனக்கு நடக்கிற நன்மையெல்லாம் நான் பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்காருக்கும் என் பசங்களுக்கும் சொல்லுவேன். நான் இந்த மாதிரி omsakthi கோயிலுக்கு போனால் எங்களுடைய கஷ்டம்லாம் தீரணும், நான் நினச்சதெல்லாம் நடக்கும்னு நான் எங்கள் வீட்டுக்காருக்கு சொல்லும் போதும் அவர் அப்படியா சரி போகலாம் போகலான்னுட்டு இருப்பார். ஆனால் நான் ஒவ்வொரு டைம்லையும் என்னுடைய வறுமையெல்லாம் நினச்சி நான் கவலைப்படும் போது நான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லும் போதும், சரி வா நான் உன்னை கோயிலுக்கு இட்டுட்டு போகிறேன், நீ ஒண்டியாக போகாதன்னும் போது நானும் என் கணவரும் இந்த கோயிலுக்கு வ வருவது வருவது உண்டு. எங்களுக்கு ரொம்ப கடன் தொல்லையாக இருந்தது. அந்த கடன் தொல்லையை நாங்கள் இந்த அம்மா கோயிலுக்கு வந்து போனதுலேருந்து எண்ணி ஒரு பத்து நாள் ஒரு வாரத்தில் எங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த கடன் நிவர்த்தி ஆகட்டும், உடலில் குறை ஏதாவது இருந்தாலும் அது தீர்றதாகட்டும், நான் கண் கண்டு நான் எங்களுடைய கடவுளாக நாங்கள் நினச்சிருக்கோம். எங்களுடைய பெண் தெய்வமாக இந்த அம்மா இருக்காங்க.
இந்த அம்மாவை நினச்சாலோ, இந்த அம்மாவை நான் வேண்டிட்டாலோ, நான் இங் இந்த நேரம் கூட இங்கே வந்து போகும்போது கூட என் வீட்டில் சில நான் அற்புதத்தை நான் பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டுக்காரும் இதில் நான் சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு உணர்ந்து அவரும் இந்த கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிருக்காரு. நாங்கள் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் இந்த அம்மா தான். நாங்கள் வந்து வீடு கட்டின கடன் தொல்லையும் தீர்ந்துச்சு. என் குழந்தைங்களும் நல்லா படிக்கிறாங்க. எங்களுக்கு நல்ல எதிர்காலம், எங்களுக்கு என்ன வேணும் போதெல்லாம் நாங்கள் இங்கே வந்துட்டு அந்த அம்மா கிட்ட முறையிடும் போதெல்லாம் எங்களுக்கு நன்மையே நடந்திருக்கு. omsakthi Parasakthi.
omsakthi. குரு வாழ்க, குரு பாதம் வாழ்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் கினிப்பாளையம் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் கடந்த இருபத்து மூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று மற்றும் இருபத்து நான்கு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஆகிய இரு தினங்கள் நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் எண்பத்து மூன்றாவது அவதார பெருவிழா, மன்றத்தின் பதினேழாம் ஆண்டு விழா மற்றும் தைப்பூச சக்தி மாலை இருமுடி துவக்க விழா ஆகிய முப்பெரும் விழாவினை முன்னிட்டு கலச விளக்கு Velvi பூஜை மிக கோலாகலமாக நடைபெற்றது. ஈரோடு மாவட்ட Melmaruvathur Adhiparasakthi ஆன்மீக இயக்கத்தின் பெருந்துறை வட்ட தலைவர் சக்தி திரு வேலுச்சாமி சக்தி கொடி ஏற்றி துவக்கி வைத்த இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் சக்திகளுக்கும் சிறப்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.